மணலில் விழுந்ததால் உடல் முழுவதும் அழுக்காக இருந்தது. அதனால் தன் வீட்டுக்கு சென்றால் அம்மா கேள்வி மேல் கேள்வி கேட்பார் என்று தனது தோழியின் வீட்டுக்கு சென்று குளித்துவிட்டு நேராக தனது அலுவலகத்துக்கு சென்றாள். ஆபீஸிற்குள் நுழையும் சங்கீதாவை தனது சபல கண்களால் பார்த்தான் கண்ணன். தனது கேபினில் அமர்ந்திருந்த அவன் உள்ளே நுழைந்து அவளுடைய கேபினில் சென்று அமரும் வரை பார்த்து கொண்டிருந்தான். அதன் பின் அவள் அமர்ந்த வேகத்திலேயே எழுந்து வெளியே செல்வதை பார்த்தான் கண்ணன்.
என்ன இது, இப்பதானே வந்தா, அதுக்குள்ள எதுக்கு எழுந்து போறா? விசித்திரமா இருக்கே.
அவன் முணுமுணுக்க அப்போதுதான் அவனுடைய போனிற்கு சங்கீதா அனுப்பிய மெசேஜ் வந்தது. மாடிக்கு வாங்க. அதை பார்த்ததும் கண்ணனின் மூட் மாறியது.
ஆஹா, வந்ததும் வராதமா செம்ம மூட்ல இருக்காளே. இன்னைக்கு சரியான சாப்பாடு இருக்கு. ஆனா எதுக்கு மாடிக்கு கூப்பிடுறா? எவனாச்சும் பார்த்துட்டோம்னா என்ன பண்றது? சரி, முதல்ல போய் என்னன்னு கேட்போம்.
மனதுக்குள் பலவிதமாக யோசித்த கண்ணன் தனது இருக்கையிலிருந்து எழுந்து அப்படியே கேஷுவலாக வெளியே அமர்ந்திருக்கும் டீம் மெம்பர்ஸ் எல்லோரையும் பார்த்து சிரித்துவிட்டு தம் போட போவதாக சேகருக்கு சைகையில் சொல்லிவிட்டு சென்றான். நேரே அந்த கட்டிடத்தின் மாடிக்கு வந்தான் கண்ணன். அது பெரிய கட்டிடம் என்பதால் அதன் மாடிக்கு எல்லாம் யாரும் அவ்வளவு எளிதில் வரமாட்டார்கள். அதோடு ஒரு குறிப்பிட்ட மாடி வரைதான் லிப்ட் வசதியும் இருந்தது. அதற்கு மேல் நான்கைந்து புளோர்கள் நடக்க வேண்டும். ஐடியில் சொகுசாக வேலை பார்க்கும் அனைவருக்கும் அது கடினம் அல்லவா? அதனால் அங்கு ஒரு ஈ காக்கா கூட வராது என்பதுதான் நிதர்சனம். மாடிக்கு வந்ததும் சுற்றும் முற்றும் பார்த்தான் கண்ணன். அங்கு ஒரு மூலையில் சுவற்றின் மீது கை வைத்து முதுகை காட்டியபடி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் சங்கீதா. அவளை நோக்கி நடந்த கண்ணன் அவளை நெருங்கியதும் அவளுடைய முதுகை ஒரு தட்டு தட்டினான். அதை உணர்ந்ததும் திரும்பி பார்த்தாள் சங்கீதா. ஆனால் கண்ணன் அவள் முகத்தை பாராமல் அவள் மீது கையை போட்டுக்கொண்டு வேடிக்கை பார்த்தபடியே
என்ன இந்த வெட்ட வெளியில வந்து நிக்கிற? ஆனாலும் உனக்கு வர வர ரொம்ப ஓவர் ஆயிட்டு வருது சங்கீதா.
என்றான். அப்படியே அவள் முகத்தை பார்த்தவன்
என்னாச்சு, ஏன் இப்படி முறைக்கிற?
என்றான். அதன் பின் சங்கீதா மடை திறந்து அழுவது போல அழ ஆரம்பித்தாள். அவளால் அழுகையை அடக்க முடியவில்லை. விம்மி விம்மி அழுத அவளை பார்த்த கண்ணன் குழம்பி போனான்.
என்ன திடீர்னு இப்படி அழுவுற? என்னாச்சு? ஏய், ஏதாச்சும் பிரச்சனையா? வாயை திறந்து சொல்லு சங்கீதா, ஒண்ணுதான் கேக்குறேன், என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
அவன் மார்பின் மீது சாய்ந்து கொண்டு அழுது கொண்டிருப்பவளை இடைவிடாமல் கேள்வி கேட்டு எழுப்பினான் கண்ணன். அவள் தோளை பிடித்து முகத்தை பார்த்தவன்
இங்க பாரு, முதல்ல அழுகை நிப்பாட்டு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
என்றான். அவள் ஒருவாறு தனது அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு, நான் நான் நேத்து ஒருத்தன் வந்து தப்பா பேசினான்னு சொன்னேன்ல, அவன் இன்னைக்கு காலையில திரும்பியும் வந்தான். வந்தவன் தப்பா பேசினான். நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொன்னேன். அதுக்கு அவன் ஒரு வீடியோவை காட்டுனான். அதை பார்த்ததும் எனக்கு ஒண்ணுமே புரியல. கேட்டுக்கொண்டிருந்த கண்ணன் இடைமறித்து,
என்ன வீடியோ அது?
என்று கேட்டான். அன்னைக்கு நீயும் நானும் பீச் போட்ல தப்பு செஞ்சத அவன் ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுத்திருக்கான். சங்கீதா இதை சொன்னதும் கண்ணனுக்கு காதுகள் அடைத்தது போல இருந்தது. அவனது உடலில் ஒருவித நடுக்கம் பரவ தொடங்கியது. வெளி உலகத்திற்கு அவன் ஒரு நல்லவன், அப்பாவி. மனைவிக்கும் மனைவியின் உறவினர்களுக்கும் அவன் ஒரு தங்கம், அக்மார்க் புருஷன். ஆனால் காமத்தில் அவன் படு வீக் என்பதும் புது புது லீலைகளை செய்து பார்த்து ஆனந்தம் அடைவது அவனுடைய அன்றாட வழக்கம் என்றும் வெளி உலகத்தார் அறிந்திருக்கவில்லை. இப்போது அது வெளியே வர இருக்கிறது. அதை ஒருவன் வீடியோ எடுத்து விட்டான் என்பதை கேட்டதும் கண்ணனுக்கு சப்த நாடிகளும் அடங்கி போனது.
இ- இ- என்ன சொல்ற? இது வீடியோ நம்மளையா? எப்படி? வாய்ப்பே இல்லை, ஏதாச்சும் வளராத. உண்மையை சொல்லு, அப்படி என்னத்தை பார்த்த? வேற ஏதாச்சும் பாத்தியா? யார் அவன்? என்ன சொன்னான்?
இடைவிடாமல் கேட்டுக்கொண்டிருந்தான் கண்ணன். அவன் பேச்சில் பதற்றம் தெள்ள தெளிவாக தெரிந்தது. அவன் இறந்து போன என் ஹஸ்பண்டோட குப்பத்தை சார்ந்தவன். எனக்கு தெரிஞ்ச பையன்தான். நம்ம ஒன்னா இருந்த வீடியோவை காமிச்சு அவனும் இன்னொருத்தனும் என்ன ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கூட்டிட்டு போக பார்த்தானுங்க. அதற்கு மேல் சொல்ல முடியாமல் சங்கீதா திணறினாள்.
என்ன ஆச்சு?
கண்ணன் பதறினான். இது வரைக்கும் எதுவும் ஆகல. அவன் சொன்ன கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனப்போ ஒரு நாய் குறுக்க வந்துச்சு. அத சாக்கா வச்சுக்கிட்டு வண்டிய கீழே போட்டு எப்படியோ போய் சொல்லி தப்பிச்சு வந்துட்டேன். சொல்லும் போது கண்ணீர் விட்டாள் சங்கீதா. கண்ணன் எதுவும் பேசவில்லை. அவன் என்னதான் பேசுவான்? திடீரென்று இப்படி ஒரு செய்தி வந்தால் யாராக இருந்தாலும் ஆடி போய் விடுவார்கள் அல்லவா? எதுவும் விபரீதமாக நடக்கவில்லை என்பதை கேட்டு சற்றே நிம்மதி அடைந்தான். அவன் கை நடுங்க சிகரெட் எடுத்து பற்ற வைத்து புகைத்தான். அப்போது கொஞ்சம் நன்றாக இருந்தது. பிறகு பெருமூச்சு விட்டான்.
சரி சரி, பதட்டப்படாத. அவனை ஏதாச்சும் டிமாண்ட் வச்சாங்களா? பணம் ஏதாவது கேட்டானுங்களா?
இல்ல, அப்படி எதுவும் கேட்கல. ஆனா அவன் கூப்பிடும் போதெல்லாம் நான் போகணுமா, இல்லனா வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவேன்னு மிரட்டுறான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எங்க அம்மா அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான்.
சங்கீதா, என்னை மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? அவ்வளவுதான். இது வெளியே வந்தா நம்ம ரெண்டு பேருக்கு அதையும் முடிஞ்சது. யோசிக்கலாம் யோசிக்கலாம், என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
பதற்றத்துடன் பேசினான் கண்ணன்.